நேற்று சென்னையில் பத்திரிகையாளர்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டின் கல்வி பாடமுறை அப் டு ஸ்டாண்டர்ட் இல்லை, வெறும் ஜிஇஆர் மட்டும்தான் இங்கே ஏறுது, மற்றபடி எல்லா அதர் இண்டிகேட்டர்ஸும் குறைஞ்சிட்டு தான் வருது. அதுக்கு வந்து யூபிஎஸ்சி தேர்வை ஒரு எடுத்துக்காட்டாக அவர் சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தார். அவர் என்ன மீன் பண்ணுறாருன்னா, தமிழ்நாட்டுடைய பாட முறை நியூ எஜுகேஷன் பாலிசி மாதிரி அதில் மும்மொழி கொள்கையும் உட்பட இல்லை, அதனால் அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டில் இல்லை அப்படின்றது அவருடைய ஒரு வாதமாக இருக்குது. இது வந்து முற்றிலும் யூபிஎஸ்சி தேர்வை வந்து அவர் எடுத்துக்காட்டாக சொன்னது வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள். ஏன்னா அவரே அவரை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். இப்போ யூபிஎஸ்சி தேர்வை மட்டுமே நம்ம பார்ப்போம். யூபிஎஸ்சி தேர்வு வந்து 2014 வரைக்கும் வந்து தமிழகத்தில் வந்து அரௌண்டு 12 to 13% நம்ம மாணவர்கள் அக்ராஸ் the service தேர்வு பெற்றுக்கொண்டிருந்தார்கள். 2014 வரைக்கும் one of the top performers Tamil Nadu தான். 2014லிருந்து இந்த 2024 வரைக்கும் இன்றைக்கி நம்ம வந்து 4% தான் நம்ம மாணவர்கள் தேர்ச்சி பெற்றாங்க. அப்போது இவ்வளோ நாளாக நல்லா தேர்வு பெற்றுக்கொண்டிருந்த நம்ம மாணவர்கள், என்னை உட்பட அண்ணாமலை உட்பட, 2014லேருந்து என்ன அப்படியே ஆயிடுச்சு, திடீர்னு ஒரு பெரிய பெரிய ஸ்லம்ப் ஆயிருக்கு. அப்போ 2014க்கு முன்னாடி தமிழக பாடமுறையும் தமிழக கல்வி திட்டமும் மிகவும் அருமையாக இருந்ததா, இல்லை அதுக்கப்புறம் என்ன கம்மியாயிடுச்சா? அப்போது இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, பாஜகவோட ஒரு அடிப்படை கொள்கை கல்வியில் வந்து ஒரு மெரிட்டோக்ரஸியை பில்ட் பண்ணுறாங்க. மெரிட்டோக்ரஸினா என்னென்னு எல்லாருக்கும் புரியணும்னா இந்த ஐஐடியை பற்றி புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதாவது ஒரு தேர்வை ஒன்று ரெடி பண்ணி ஒரு கல்வி நிறுவனம், அதாவது வந்து மக்கள் பணத்தால் பொது பணத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கல்வி நிறுவனத்துக்கு சில பேர் மட்டுமே போகக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குவது. அதை உருவாக்குவது எப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். முன்னாடியெல்லாம் ஜாதி கட்டுப்பாடு இதெல்லாம் இருந்தது. இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டஃப்பான ஒரு எக்ஸாமை வச்சுருவாங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி. அப்போ மற்ற குழந்தைகளெல்லாம் அதில் வந்து தேர்ச்சி பெற முடியாதுன்ற ஒரு நிலைமையை வந்து கட்டமைச்சிருவாங்க. நீங்கள் ஐஐடியில் பார்க்கலாம், முக்கால்வாசி நம்ம பிள்ளைகள் வந்து ஐஐடிக்கு போகணும்னு கூட நினைக்க மாட்டாங்க. ஏன்னா தேர்வு அவ்வளோ ரொம்ப டஃப். நான் படிக்கும்போது காலத்துலேருந்தே அப்படி தான். எங்கள் மனசுலலாம் ஐஐடி கிடையவே கிடையாது. அதுக்காக நாங்கள் புத்திசாலிகளோ இல்லை வந்து எங்களுக்கு அறிவில்லையோ இல்லை தமிழ்நாட்டு பாடமுறை சரியில்லையோ கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி ஒரு தேர்வு அங்கே கொண்டு போய் வச்சு சில பேர் மட்டுமே அந்த தேர்வை எழுதக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி அவர்கள் மட்டுமே போகக்கூடிய ஒரு நிறுவனமாக அந்த ஐஐடியை அன்றைக்கி உருவாக்குனீங்க. அதே மெரிட்டோக்ரஸியை இன்றைக்கி வந்து பில்ட் பண்ணுறது இன்றைக்கி வந்து ஒரு அக்ராஸ் the board மெடிசனில் வந்து நீட்டுன்னு ஒரு எக்ஸாமை கொண்டு வந்து அந்த சென்ட்ரலைஸ் பண்ணி மருத்துவர்களாக ஆகி கொண்டிருந்த நம்ம குழந்தைகளை அவர்கள் படிப்பை அப்படியே வந்து ஒரு பெரிய ஹோப்லெஸ்னஸை உருவாக்கி ஒரு 30க்கும் மேற்பட்ட மாணவர்களை தற்கொலை செய்து வைத்த சம்பவம் நான் பார்க்குறோம். அதே மாதிரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு நம்ம பசங்க போயிட்டு இருந்தாங்க. அண்ணன் இந்த நம்மளுடைய JNU இல்லைன்னா நம்ம டெல்லி யூனிவர்சிட்டி இந்த மாதிரி அங்கே போய் படிப்பாங்க நல்லா. இன்றைக்கி அதையும் செய்ய விடாமல் கியூட்டுன்னு ஒரு எக்ஸாமை கொண்டு வந்து அதிலும் மாணவர்கள் எல்லாம் கம்மியாகி இன்றைக்கி CBSE படித்த மாணவர்கள் மட்டும்தான் அங்கே போகிறதுக்கு நிலைமையை உருவாக்குனாங்க. UPSCயை பொறுத்த வரைக்கும் 2014 முக்கியமான விஷயம் என்ன ஆச்சுன்னா, CSATன்னு சொல்லப்படுற ஒரு டஃப்பான ஒரு ரீசனிங் பேஸ்ட் டெஸ்ட், கேட் மாதிரி ஒரு மேனேஜ்மெண்ட் சர்வீஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுற கேட் மாதிரி ஒரு அப்ஜெக்டிவ் டெஸ்ட்டை வந்து அவங்க வந்து 33% அதில் நீங்கள் இப்போ மார்க் எடுத்தால் தான் உங்களுடைய அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக முடியும்னு ஒரு கம்பல்ஷனை உருவாக்குனதுனால நம்ம மாணவர்கள் வந்து இம்மிடியேட்டாக வந்து அஃபெக்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா அதை வந்து நீங்கள் அந்த CSATை நீங்கள் ஆன்சர் பண்ணணுன்னா 1 ஹவருக்குள்ளே ஐதர் உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும், எக்ஸ்ட்ரீம் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். அதை தவிர வேறு மொழியில் அது கிடையாது. அதை தவிர வெறும் ஹிந்தியில் மட்டும்தான் அந்த கேள்விகள் கேட்கப்படும். அப்போது ஒரு சாதாரண வர்ணாக்குலர் லாங்குவேஜில் தமிழ் மாணவர் மட்டும் இல்லை, ஹிந்தி தவிர எந்த வர்ணாக்குலர் லாங்குவேஜில் அவன் படிச்சிருந்தாலும் அந்த குழந்தைக்கு அது வந்து ஒரு டஃப்பான எக்ஸாமாக தான் அது உருவாக்கும். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை உருவாக்கி ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கி கடந்த 10 வருட காலமாக நம் குழந்தைகளை IAS ஆஃபீஸர்ஸாக IPS ஆஃபீஸர்ஸாக ஆக்க விடாமல் செய்த பெருமை வந்து பாஜகவை சேரும். இப்படிப்பட்ட தவறுகளை எல்லாம் அவர்கள் செய்துவிட்டு மக்கள் மீது பழி போடுவது ரொம்ப நாளாக நல்லா நடந்து கொண்டிருக்கும் உலகத்திலே போற்றப்படும் ஒரு பாடமுறையாக ஒரு செயல்முறையாக நடந்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டு கல்வி திட்டத்தை குறை கூறுவது, அதாவது இது வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம். இது ஸ்கேப் கோட்டிங்னு சொல்லுவாங்க. பணக்காரர்கள் ஏழைகளை குறை சொல்வதும், உயர் சாதியினர் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை குறை சொல்வதும், ஆணாதிக்க வர்க்கம் பெண்களை குறை சொல்வதும், இதுதான் ஸ்கேப் கோட்டிங். இது இந்த ஸ்கேப் கோட்டிங் தான் இன்றைக்கி அண்ணாமலை பண்ணிட்டு வராரு. இப்படிப்பட்ட அபாண்டமான பொய்யெல்லாம் அவர் சொல்கிறத விட்டுட்டு அவருடைய மத்திய அரசாங்கத்திடம் சரியான இந்தியாவை பற்றி ஒரு சரியான புரிதலோடு பழைய முறைகளை மறுபடியும் நிலைநாட்டும் வேலைகளை தான் வந்து ஒரு தமிழ் மட்டுமல்ல மாணவர்கள் மீது அக்கறை இருக்கும் எந்த அரசியல்வாதியும் செய்ய வேண்டிய வேலை. இது இல்லாமல் வெறும் பொய்யை மட்டுமே பேசி கொண்டு வருவது அது வந்து ஒற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
இது வந்து இந்த மெரிட்டோக்ரஸியை எதிர்த்து மாணவர்கள் மட்டுமல்ல பெற்றோர்கள் எல்லோரும் கூட போராட வேண்டும். ரெண்டாவது, எது மெரிட் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு டஃப்பான எக்ஸாம் பாஸ் பண்ணுறவன் தான் மெரிட்டோரியஸா, இல்லை நல்ல உழைக்கும் மனதோடு மக்களுக்கு சேவை செய்யும் மனதோடு செயல்படும் ஒரு கிராமப்புறத்திலிருந்து ஒரு வெர்னாக்குலர் மீடியத்தில் படித்து வரும் ஒரு மாணவன் மெரிட்டோரியஸான்றதை அதை முடிவு செய்ய வேண்டிய விஷயம் கூட நம்ம பார்க்க வேண்டிய தருணத்தில் நம்ம இருக்கோம். அதனால் அவர் சொன்ன அந்த டிஸ்கஷன் வந்து ரொம்ப தவறான ஒரு பாயிண்ட்டு, ஒரு சென்ட்ரல் கேள்வி. இதை கேட்டால் மட்டும் எல்லாருக்கும் புரியும். 2014லேருந்து தமிழக மாணவர்கள் ஏன் வந்து யூபிஎஸ்சியில் போக மாட்றாங்க? 2014லேருந்து தமிழக மாணவர்கள் ஏன் வந்து டாக்டர் ஆகிறதுக்கு கஷ்டப்படுறாங்க? 2014லேருந்து தமிழக மாணவர்கள் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு ஏன் கஷ்டப்படுறாங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் திரு அண்ணாமலை பதில் சொல்லட்டும். அதுக்கப்புறம் அவர் தமிழக பாடமுறைகளை பற்றி அவர் பேசட்டும்.
அவர் நான் அதை குறிப்பிச்சு அதை அந்த அர்த்தத்தில் சொல்லலை அப்படின்னும் சில இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு சார். ஹிந்தி தெரியாதனால தான் யூபிஎஸ்சி போகலன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை தமிழில் சிசாட் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த டஃப்பான ஒரு எக்ஸாமை கொண்டு வர்றதுக்கு கூட அவர் பரிந்துரை ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக தமிழில் சிசாட் எழுத சொல்லட்டும், தமிழில் வைக்கட்டும், தமிழில் நீட்டு கேள்விகளை கேட்கட்டும். நீட் கேள்விகள்லாம் கூட படித்து எழுதிடலாம். இந்த சிசாட்டு, கேட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் அந்த 1 ஹவரில் அங்கேயே படித்து அங்கேயே நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வெர்னாக்குலர் இல்லாமல் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த முறைகளை அவர் கொண்டு வருவாரான்ற கேள்வியை நம்ம கேட்கணும். இன்றைக்கி வந்து ப்ரைவேட் சிலபஸ்க்கு ஈக்குவலாக நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் சிலபஸ் இல்லை அப்படின்ற ஒரு இதை வைக்கிறார். அது என்றைக்குமே இருந்ததில்லை. மக்களுக்கு வந்து நம்மளுடைய தமிழக மாணவர்களுக்கு எது தேவை, எது எப்படி சொன்னால் அவருக்கு புரியும் என்பது தமிழக அரசாங்கத்துக்கு தான் புரியுமே தவிர இவர் சிலபஸை பற்றி பேசுகிறதுக்கு இவருக்கு வந்து எந்த விதமான அருகதையும் இல்லை. அப்படின்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவங்க வந்து இந்தியா முழுக்க எல்லா ப்ரைவேட் காலேஜ், எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் எல்லா பப்ளிக் ஸ்கூல்ஸும் ஒரே சிலபஸ்ன்னு அவங்க டிக்ளேர் பண்ணுவாங்களா? யூனியன் மினிஸ்டர் இருக்கார்ல, கன்கரண்ட் லிஸ்ட்டு தானே இருக்குது, அவர் டிக்ளேர் பண்ணணுமே, டிக்ளேர் பண்ணட்டுமே. டிக்ளேர் பண்ண முடியாது, ஒரு நாள் கூட டிக்ளேர் பண்ண முடியாது. ப்ரைவேட் ஸ்கூல் லாபி அவங்கள ஒரேடியாக சாப்பிட்ரும். அப்புறம் அவருடைய பாஜகவை சேர்ந்த அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க மினிஸ்டர்களாக இருக்கட்டும், இல்லை பிரதம மந்திரியோட சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. இவர் வந்து இங்கே வந்து எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்கூலில் போகிறீங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலில் நல்ல முறைகளை உருவாக்குவது தான் தமிழகம் செய்து கொண்டிருக்கும் வேலை. அவர் எப்போ கடைசியாக கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனாருன்னு தெரியல எனக்கு. இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பாடத்திற்கு 3 புத்தகங்கள் இருக்குது. ஒரு புக்கு குழந்தை படிக்கிறதுக்கு அது ஒர்க் புக் ஒன்று, அதுக்கு டீச்சருக்கு ஒரு ஹேண்ட் புக் ஒன்று, 3 புத்தகங்களும் சேர்ந்து தான் ஒரு பெடகாகியோடு வருது. தமிழக கல்வி முறையையும் பற்றியும் பாடத்திட்டத்தையும் குறை கூறுவதற்கு திரு அண்ணாமலைக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை என்பது என்னுடைய வாதம்.
அந்த ஹிந்தி பேசக்கூடியவங்க அவங்களுடைய தாய்மொழியில் அந்த சிசாட் எக்ஸாம் எழுதுனால தான் நல்லா டெவலப் பண்ண முடியுது.
கண்டிப்பாக இப்போ
அந்த இடத்துல தாய்மொழி அப்படின்றது இருந்துச்சுன்னா இவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும் சார். அதையும் அவங்க யாருமே சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பாக அதை பற்றி பேச மாட்றாங்கல்ல. ஹிந்தி படித்தவர்களுக்கு மட்டுமே தாய்மொழி, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து வேற்று மொழின்றதானே இவங்களுடைய எண்ணம். இவங்களுடைய எண்ணம் என்னென்னா, இந்திய ஒரு வேளை கம்பல்சரியாக கொண்டு வந்துட்டாங்கன்னா இனிமேல் நீங்கள் என்ன கேள்வி கேட்க மாட்டீங்கல்ல, சிசாட் எக்ஸாம் ஏன் வந்து தமிழில் இல்லைன்னு கேட்க மாட்டீங்கல்ல. அப்போ உங்களை வந்து கடைசி பெஞ்சில் உட்கார வச்சு அழகு பார்ப்பாங்க கடைசி வரைக்கும். இதுதான் அவங்களுடைய எண்ணமும் இதுவும் தான். 2014லேருந்து எங்கள் மாணவர்கள் ஏன் வந்து எந்த விதமான படிப்புலையும் மேலே வரல? ஏன் அவங்க வந்து திடீர்னு படிக்காமல் போயிட்டாங்களா? என்ன ஆயிடுச்சு அவங்களுக்கு? அதுக்கு முன்னாடி என்ன படிச்சுட்டு இருந்தாங்களா? 2014லேருந்து சிஸ்டமிக்காக நம்மளுடைய மாணவர்களை மட்டம் தட்டுவதும் தமிழக மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் செய்வதும் பாஜக செய்யும். இது தமிழக மாணவர்களுக்கு எதிரான ஒரு மாணவர்களுக்கு விரோதமான அவர்களை கேவலப்படுத்தும் ஒரு செயல்.